Hi friends, welcome to Vino Fathi family. இன்றைக்கி காலையிலே வீட்டுக்கு வந்ததும் டிஃபன் சாப்பிட்டு நான் ஒரு ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன். சாப்பிட்டுட்டு லஞ்சுக்கு வெளியே போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியாச்சு. ஏன்னா எல்லாருமே வந்து வெளியே போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டோம். வீட்டில் சமைச்சாலும் இன்றைக்கி ஹெவியாக சமைக்கணுமே, அதுக்கு வெளியே போயிடலாம் சொல்லிட்டு வேலையிலேருந்து எஸ்கேப் ஆயிடலாம்ல, அதனால அப்படின்னு சொல்லிட்டு வெளியே எங்கே போகலான்னு யோசிக்கும் போது பசங்க எல்லோரும் KFC KFCனாங்க. சென்னையில் இருக்கும்போது தான் ஃபுல்லாக KFCயில் சாப்பிட்றீங்க அப்படின்னா இங்கே வந்துமான்னு சொல்லிட்டு எங்கள் அண்ணன் கேட்டுகிட்டு இருந்தான். சரி பரவாயில்ல கூப்பிட்டுட்டு போடா அப்படின்னு சொன்ன பிறகு எங்கள் அண்ணனும் சரி ஓகேன்னு சொல்லிட்டு ஒரு ஓம்னி பிடிச்சி எல்லோரும் கிளம்பிட்டோம். நாங்களாம் வந்து ஓம்னியில் போயிட்டுருந்தோம். எங்கள் அண்ணன் வந்து ஒரு 3 பிள்ளைங்களை கூட்டிகிட்டு அவன் டூ வீலரில் வந்துட்டு இருந்தான். அந்த திருநெல்வேலி ஜில்லா கிட்ட போகிற வரைக்குமே, ஏன்னா எங்கள் வீட்டிலேருந்து திருநெல்வேலிக்கு போகிறதுக்கு ஒரு 3/4 மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் வரைக்கும் ஆகும் எப்படியும். அதனால் போகும்போது ஒரே ஹாய் பாய் தான் சொல்லிகிட்டே வந்தோம். இங்கே பாருங்கள், எங்களை தாண்டி அவன் முன்னாடி போகிறப்போ நாங்கள் ஓவர்டேக் பண்ணி போகும்போது ஹே ஹாய் அப்படின்னு சொல்லிட்டே போனோம். அதுக்கப்புறம் அவங்க எங்களை ஓவர்டேக் பண்ணும்போது அவங்க திருப்பி அவங்க வந்து அவங்க ஹாய் அப்படி சொல்லிட்டே போகிறது. என்ன பண்ணுறது, ஃபுல்லாக இதே அலப்பறையாக தான் இருந்துச்சுங்க, நீங்களே பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து எப்படா KFCக்கு போகணும் ஆகிடுச்சுன்னா டைம் வந்து ஒரு 3 o'clock மேலே ஆகிட்டு. ஃபஸ்ட் அப்புறம் ஹோட்டல் போகலான்னு திடீர்னு பிளான் மாற்றணும். ஆனால் வந்து டைம் ஆகிடுச்சு, ஃபுட்டு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் KFCக்கே போயிட்டோம் எல்லோரும் ஜாலியாக. ஏன்னா குழந்தைங்களுக்குலாம் அதுதான் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குதா, அதனால தான். அதாவது ஒரு அக்கா மட்டும் வரல. அவள் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு போங்க, நான் பின்னாடியே வரேன் அப்படின்னு சொல்லிட்டா. சரி ஓகே நம்மளாம் முன்னாடியே போயிடுவோம்னு சொல்லிட்டு நான் கிளம்பி போயாச்சு. போகும்போதே ஒருத்தி ஆல்ரெடி மட்டையாயிட்டா. இங்கே பாருங்கள், எங்கள் அக்கா பொண்ணு ஒருத்தி மட்டை. இன்னும் நைட்டு பஸ்ஸில் ட்ராவல் பண்ணி வந்ததுனால நைட்லாம் சரியாக தூங்கலை போல் பஸ்ஸில். அதனால் கார்லேயே ஒரு நல்ல தூக்கத்தை போட்டாவா. அதுக்கப்புறம் ஒரு வழியாக KFCக்கு வந்துட்டோம். இது எங்கே இருக்குன்னா திருநெல்வேலி ரோஸ்மெரி ஹாஸ்பிட்டல் இருக்கு இல்லையா, அதுக்கு பக்கத்தில் இருக்குது இந்த KFC. இதோட தேர்ட் டைம் வரும்னு நினைக்கிறேன் இந்த இடத்துக்கு. தேர்ட் டைமு ஃபோர்த் டைமும் வரும். ஸ்பேஸ் வந்து கொஞ்சம் சின்னது தான். ஆனால் வந்து ஓகே, நாங்கள் ஃபேமிலி நாங்கள் போகும்போதே ஒரு 10 12 15 பேர்கிட்ட போவோம். அப்போவுமே வந்து எங்களுக்கு இடம் தாராளமாக தான் கிடைக்கும். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் நினைப்பேன் இந்த சென்னையில் உள்ளவங்க தான் KFC அப்படி ரொம்ப அதிகமாக சாப்பிட்றாங்க, அதாவது சிட்டி சைடில் உள்ளவங்க தான் அப்படின்னு நினைப்பேன். ஆனால் இங்கே ஃபஸ்ட் டைம் வந்தப்போ எனக்கே ரொம்ப ஷாக் ஆகிட்டேன், அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. பரவாயில்லப்பா, திருநெல்வேலியும் ஒரு சிட்டி தான் போல், நல்லா பெரிய இடம் தான் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா நிறைய பேருக்கு இந்த KFCலாம் விருப்பப்பட மாட்டாங்க இல்லையா. எங்கள் வீட்லேயும் அப்படி தான், வயசானவங்களாம் யாருமே சாப்பிட மாட்டாங்க. ஆனால் குழந்தைங்களுக்குலாம் அதுதான் ரொம்ப ரொம்ப பிடிக்குது. சரி ஓகேன்னு சொல்லிட்டு எல்லோரும் இடத்த பிடிச்சி உட்காந்தாச்சு. உட்காந்துட்டு ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துக்கிட்டே இருந்தேன். இவன் நான் நல்லா பேசுவேன் அப்படின்ட்டு இருந்தான். இது எங்கள் ரெண்டாவது அக்காவோட பையன் இது. அவன் கண்ணாடியில் சரி கண்ணாடி போட்டுக்கணும்னு அவன் போட்டுக்கிட்டான் அழகாக. அதுக்கப்புறம் அவன் கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தான். நான் அழகாக பேசுவேன் அப்படின்னா வீடியோவில். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கேபி தான் ரொம்ப டயர்டாக இருந்தான். நைட்டு சரியாகவே தூங்கவே இல்லை போல். அவன் எங்கள் அக்கா கூட படுத்திருந்தான். அதனால் பைபிளில் சரியாக தூங்கலை, அதனால் ஒரே தூக்கம்தான்.
ஃப்ரை பண்ணி ஆர்டர் பண்ணி ஃபுட்டு வர்றதுக்குள்ளேயே ஒரு தூக்கத்தை போட்டான் அவன். அப்படியே சொக்கி சொக்கிருச்சு அவனுக்கு கண்ணு. அப்புறம் இவன் வந்து நாங்கள் இங்கே KFCக்கு வந்திருக்கோம், சாப்பிட வந்திருக்கோம்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. சரி ஓகே நீ பேசிகிட்டே இருன்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் ஆர்டர் பண்ணது எல்லாமே வந்துருச்சு. ஆனால் நான் அதை வீடியோ எடுக்கலை. எல்லோரும் சாப்பிடும் போது டிஸ்டர்ப் பண்ண வேண்டாமே அவங்க எல்லாரையும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டதுக்கப்புறம் இன்னொரு இடம் பார்க்க போகலான்னு சொல்லிட்டு ஒரு பிளான் சடனாக. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் கிளம்பியாச்சு. அது எங்கே அப்படின்னா எங்கள் சின்ன அண்ணன் வந்து அங்கே திருநெல்வேலி பக்கத்தில் ஒரு இடம் வாங்கியிருக்கிறாங்க. அதை வந்து இது வரைக்கும் நாங்கள் பார்க்கல. அதனால் அந்த இடத்த பார்த்துட்டு போகலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா அம்மாலாம் கூப்பிட்டாங்க. அதனால் சரி ஓகேன்னு சொல்லிட்டு எல்லோரும் அங்கே கிளம்பியாச்சு. எங்கள் அண்ணாவுமே அந்த இடத்த வாங்கும்போது போய் பார்த்தது, அதுக்கப்புறம் போகலை. சரி எல்லோரும் போவோம்னு சொல்லிட்டு போயிட்டோம். அங்கே போய் பார்த்தோன்னு பாருங்கள், இவ்வளோ இடத்தையும் வாங்கலை. இதில் வந்து எத்தனையோ சென்ட்டு சொன்னாங்க, ஞாபகம் இல்லை எனக்கு. நல்லா சூப்பராக இருந்துச்சு அந்த இடமே. ஏன்னா பக்கத்தில் வீடு எல்லாமே கட்டியிருக்காங்க. அதனால் நான் ஃபஸ்ட்டு எனக்கு இந்த இடம் இருக்க கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இல்லை. அதுக்கப்புறம் வந்து இந்த இடத்தெல்லாம் பார்க்கும்போது ஓகே மெயினில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஜாலியாக சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். இங்கே வந்து நிறைய இந்த மழைலாம் பெஞ்சிட்ருக்கு இல்லையா, அங்கே அந்த கோடை மழை பெஞ்சிட்ருக்கனால ஒரு தண்ணியாக கிடந்துச்சு அந்த இடத்துல. நான் இந்த கல்லாம் நட்டுருக்காங்களே, நம்ம கல் நமக்கு எந்த எவ்வளோ தூரம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். சரி ஓகேன்னு சொல்லிட்டு எங்கள் அக்கா பொண்ணு வந்து ஃபா இங்கே வா, இங்கே ஒரு இடம் காமிக்கிறேன்னு சொல்லி கூப்பிட்டா. அதுக்கப்புறம் அங்கே போய் என்னென்னு பார்த்தா அது கொஞ்சம் பயங்கரமாக தான் இருந்துச்சு. இது ஏதோ ஒரு குட்டை மாதிரி இருக்குது, குளமா குட்டையா எதுன்னு சொல்கிறதுன்னு தெரில. நானும் கஷ்டப்பட்டு எப்படி மேலே ஏறி நின்று பார்த்தா அவ்வளோதான், தடுக்கி விழுந்தோன்னு வச்சுக்கோங்க, உருண்டது தண்ணிக்குள்ளே தான் விழணும் அந்த மாதிரி இருந்துச்சு. நான் வேறு இங்கே கண்டிப்பாக முதலலாம் இருக்குன்னு வேறு சொல்லி பயமுறுத்திக்கிட்டு இருந்தேன். கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இப்போலாம் முதல்ல வந்து இப்போ ஒரு ஃப்ளட்டு வந்துச்சே, இங்கே ஸ்கூலுக்குள்ளெல்லாம் முதல்ல வந்துருச்சு இல்லையா, அதனால் அந்த இதில் நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
வீட்டுக்கு வந்து எங்களுக்கு ஜாலி தான்.
அதுக்கப்புறம் சரி ஓகே தடுக்கி விழுந்துற போதும்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுத்த வரைக்கும் போதும் அப்படின்னு கீழே இறங்கியாச்சு.
அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டு அம்மா வீட்டுக்கு வந்தா ஜாலி தான். பாத்தீங்களா, எல்லாரும் விளையாண்டுட்டு இருக்காங்க.
இந்த காரை வந்து பார்க்கும்போது சோப்பு டப்பாவை வச்ச மாதிரியே இருந்துச்சு.
இந்த ஒரு பிள்ளை மட்டும் தூங்கிட்டு இருக்குள்ள.
இந்த ஓம்னியில் தான் நாங்கள் வந்தோமே. எங்கள் ஊருக்கெலாம் போனால் ஒரு ஓம்னி புக் பண்ணிடுவோம் எங்கேயாவது போகிறதுக்கு, ஃபுல்லாக அதிலே சுற்றிட்டு கிடக்கிறது நாங்கள்.
இந்த கார் பாரு, இங்க இருந்து பார்க்கும்போது சோப்பு டப்பா மாதிரியே இல்ல.
அப்புறம் இடத்துல நல்லா சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் கிளம்பிட்டோம். இன்றைக்கி டே இப்படி தான் போச்சு எங்களுக்கு. வீட்டுக்கு போனதுமே கொஞ்சம் சிக்கனுமே கொஞ்சம் மீதி ஆகிடுச்சா, அதையும் பார்சல் பண்ணிவிட்டு கிளம்பிட்டோம் நாங்கள். யாருக்கெல்லாம் அந்த மாதிரி ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ண பிடிக்குன்றதை மறக்காமல் சொல்லுங்கள். ஓகேவா? வீடியோ பிடிச்சி லைக் பண்ணிட்டு சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.